அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மீண்டுமாய் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41:12, உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய் என்று. இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல ஒரு தூது, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு போராட்டம் நிறைந்தது தான். உலகம் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கிறது. இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரவங்கள் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பல விதங்களிலே நமக்கு எதிராக சில போராட்டங்கள், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், இன்றைக்கு குறிப்பாக ஒரு சில நாட்களாக, ஒரு சில மாதங்களாய், ஒரு சில வருடங்களாய் நமக்கு எதிராய் போராடி கொண்டிருக்கிற அந்த தீய சக்தியினுடைய எல்லா விதமான ஆணி வேர் கூட இன்றைக்கு முற்றிலுமாய் அறுக்கப்படுகிறது. எந்தெந்த அசுத்த ஆவிகள் நமக்கு எதிராக சில மனிதர்களை ஏவி நமக்கு எதிராக வந்து அவங்க போராடி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிற நல்ல வார்த்தை, உன்னோடு போராடின அந்த நபர்களையெல்லாம் நீ தேடுவ, கண்டே பிடிக்க முடியாது என்று. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு எதிராக உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காமல் போகும் அந்த காலகட்டங்களிலே நாம் வந்திருக்கிறோம். ஆகவே நாம் இதுவரைக்கும் நம்மை அழுத்தி எழும்ப முடியாதபடி தடை செய்த ஆவிகள், தடை செய்த மனிதர்கள், இப்படி எத்தனையோ விஷயங்கள் நமக்கு எதிராக எழும்புச்சல்ல, அவற்றுக்கு எல்லாவற்றுக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு காலகட்டங்கள். ஆகவே சத்துரு இனி நம்முடைய வாழ்வில் எழும்பவே எழும்ப முடியாது. எந்த விதத்திலும் அவனுடைய தந்திரங்கள், சூழ்ச்சிகள் எல்லாம் நிர்மூலமாக்கப்படுகிறது. நீங்கள் எந்தெந்த குறிப்பிட்ட காரியத்தை நினச்சி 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 அழுது புலம்பி பயந்த நிலையில் இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற தூதின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக நீங்கள் தைரியமாக இருக்கலாம். நான் அந்த பிரச்சனைக்குரிய நபரை நான் தேடுவேன், காண மாட்டேன்னு சொல்லுங்க. இந்த நாளிலே, இந்த நிமிஷத்தில் கூட உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரலாம். உங்களை அடிமைப்படுத்தின அந்த நுகம் முறிக்கப்படலாம். ஆகவே விரைவில் நீங்கள் முழுமையான ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளுக்குள்ளாக நீங்கள் வந்துவிட்டீர்கள். ஆகவே பயப்படாதீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கை செய்யுங்க. என்னோடு போராடின அந்த தீய சக்தியை நான் இனி காண மாட்டேன் என்று தைரியமாக சொல்லுங்கள். கர்த்தரை முன்னிட்டு அந்த வார்த்தையை சொல்லுங்கள். அந்த வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். பயப்படாதீர்கள். பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளையில் எங்களோடு போராடின அந்த தீய சக்தியை முறியடித்து ஆண்டவரே, நாங்கள் அதை தேடும்போது கூட காணாமல் போகிற அளவுக்கு நீர் செய்து விட்டீரப்பா. ஆண்டவரே, நீர் சிலுவையிலே எனக்காக எங்களுக்காக சிந்தின அந்த திரு ரத்தம் ஆண்டவரே சத்துருவினுடைய சகல விதமான காரியங்களை அழிக்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது. ஆகவே எங்கள் வாழ்விலே எங்களை அடிமைத்தனத்துக்குள்ளாக்கின எல்லா காரியங்களும் முறியடிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு நாங்கள் முற்றிலும் விடுதலையாக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ளாக எங்களை வைத்திருக்கிறீரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் நிம்மதியான சந்தோஷமான காற்றை சுவாசிக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, முழு குடும்பத்தின் மேலே ஒரு நல்ல பாதுகாப்பு இருக்கட்டும். செய்யக்கூடிய தொழில், வேலைகள், படிப்பு எல்லாவற்றில் கர்த்தருடைய ஆளுகையும் பிரசன்னமும் சமாதானமும் குடும்பங்களிலே ஆண்டவரே பிஸ்னஸில் ஒரு பெருக்கம் உண்டாவதாக. ஆண்டவரே, இனி நன்மை மட்டுமே பிள்ளைகள் சுதந்திரிக்கட்டும் அப்பா. இது வரைக்கும் நடந்த எல்லா இழப்புகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படட்டும். இனி வெற்றி மேல் வெற்றியடைந்து உங்கள் நாமத்தை பிள்ளைகள் மகிமைப்படுத்தட்டும். ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த நாள் உங்கள் வாழ்வில் ஒரு திருப்புமுனை உண்டாக்குற நாள். நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு எதிரான எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் போய்விட்டது. கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம். நன்றி.